Chennai நகரமெங்கும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் வேக வேகமாக நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. அந்த வாகனங்களில் யார் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன ஆயிற்று என்று தெரியாமலே நாமெல்லாம் அந்த வாகனங்களுக்கு வழிவிட்டு கொண்டிருக்கிறோம். அப்படி சென்ற ஒரு வாகனத்தில்தான் அதிவேகமாக சென்று கொண்டிருந்தார் குன்றத்தூரை சேர்ந்த கீர்த்தனா. அவரது கழுத்து அறுக்கப்பட்டிருந்தது. தனியார் மருத்துவமனையில் பத்து நாட்களாக சிகிச்சை அளிக்கப்பட்டும் கோமாவில் இருந்து மீள முடியாததால் கீர்த்தனாவை காப்பாற்ற அவரது அப்பா பூபதி போராடிக் கொண்டிருந்தார். ஆனால் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட இரண்டாவது நாள் தனது இறுதி மூச்சினை நிறுத்திவிட்டு அந்த குடும்பத்தை மீளா துயரில் ஆழ்த்திவிட்டார் அவர்.
உயிரை காப்பாற்றிட நினைவு திரும்பிட நினைவு திரும்பிட நினைவு திரும்பிட நாங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம். ஹாஸ்பிட்டலில் உடல் அளவில் சரியாயிடுச்சு, மைண்டில் மூளை குழம்பி போயிருக்கு. ஒன்று கண்ணை திறந்து அவங்கள சொன்னால் தெரியும், இல்லை அது காணாமல் போனவர் திரும்பி வந்து எப்படி அடிச்சுன்னு சொன்னால் தெரியும் அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க. பேச்சு கூட்டின்னு போன மறுநாள் தவறிட்டான்.
தனது மகள் என்றைக்கு இறந்தாரோ அன்றிலிருந்து தான் செய்த தவறுகளையெல்லாம் எண்ணி எண்ணி பெருமூச்சினை விட்டுக் கொண்டிருக்கிறார் தந்தை பூபதி. குன்றத்தூரை பூர்வீகமாக கொண்ட பூபதி சாந்தகுமாரி தம்பதிகளுக்கு இரண்டு பெண் பிள்ளைகள். அதில் மூத்தவர்தான் கீர்த்தனா. எல்லா தந்தைகளைக் காட்டிலும் என் பிள்ளைகளை நான் நன்றாக வளர்த்தேன் என்கிறார் பூபதி.
குழந்தைகளை எல்லோரும் அப்பா மாதிரி நானும் பா பாசமாக தான், அதை விட கொஞ்சம் பாசமாக இருந்து நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு ஒரு குற்ற உணர்வு இருந்துக்கிட்டு இருக்கேன். அவ அவளை ஏமாந்துட்டு விட்டதுதால். என்ன இந்த சோஷியல் ஸ்டேட்டஸ்ன்ற ஒரு மாயைக்குள்ளே எல்லாருமே மூடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும். குழந்தைங்களுக்கு என்ன நடந்தாலும் அதை சரியாக எல்லார்ட்டையும் சொல்லி வெளிப்படுத்தாமல் அதுக்குண்டான ஆக்ஷன் எடுக்காமல், நம்ம ஆக்ஷன் எடுத்தால் தவறு நடந்துருமோன்ற பயத்திலேயே போய்கிட்டு இருக்கோம். அதனுடைய விளைவு தான் இது.
பெண் பிள்ளைகளை நல்ல வசதி வாய்ப்புடன் வாழ வைக்க வேண்டும் என நினைக்கும் சராசரி தந்தையைப் போலவே பூபதியும் இருந்தார். படிப்பை முடித்த கீர்த்தனாவுக்கு எத்தனையோ வரன்கள் வந்தன. நல்ல நேரத்தில் ஜாதகப் பொருத்தம் பார்த்தார்கள். இருபத்தி ஐந்து சவரன்தான் மகளுக்கு செய்ய முடியும் என பூபதி கணக்கு போட்டு வைத்திருந்தார். ஆனால் நாற்பது சவரன் போட்டால் கீர்த்தனாவை மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன் என வந்து நின்றார்கள் மாங்காடு பகுதியைச் சேர்ந்த பன்னீர்செல்வத்தின் குடும்பத்தினர். பன்னீர்செல்வம் ஒரு கட்டிட கான்ட்ராக்டர். பூபதியை விட அந்தஸ்தில் உசத்தியான இடம்.
தனது மகளுக்கு நல்ல வரன் கிடைத்துவிட்டது என இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கீர்த்தனாவை பன்னீர்செல்வத்திற்கு கட்டி கொடுத்திருக்கிறார்கள்.
எல்லாருக்குமே ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் ஃப்ரெண்ட்லியாகவும் நல்லா ரொம்ப வெளியில் அமைதியான பொண்ணு தான். என் சொந்தக்காரங்க எல்லார்கிட்டையுமே அன்பாக தான் இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையுமே அவங்களே கேட்டாங்க எல்லோரும். இப்போ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க குழந்தையாக தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவும் அன்பான ஒரு பொண்ணு.
சொந்த பந்தம் தாண்டி, நண்பர்களை தாண்டி பெண்ணை வெளியில் கட்டி கொடுத்தது இரண்டாவது தவறு என்கிறார் பூபதி. திருமணத்திற்கு பிறகு இரண்டு குடும்பங்களுமே தனித்தனி தீவு போல பிரிந்து நின்றன. ஒரே ஒற்றுமை இருவரது குடும்பமும் ஒரே சாதி என்பது மட்டும்தான்.
வெளியாள் என்னும்போது அவங்களுடைய ஸ்டேட்டஸு குடும்பம், நம்மளுடைய ஸ்டேட்டஸு குடும்பம் அப்படி தனித்தனியாக பிரிஞ்சு போகுது. ஒரே ஃபேமிலியாக இருந்து வச்சுங்க எல்லாம் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதையும் ஒரு குற்றமாக தான் நான் நினைக்கிறேன். தப்பாக தப்பாக நான் பண்ண தப்பில் அது ஒன்று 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 இருக்கேன்.
பன்னீர்செல்வத்திற்கு எதையும் நினைத்தவுடன் அடைந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருந்தது. முரட்டு குணம், என்னை விட யார் பெரியவர் இங்கே என்ற அகம்பாவம் எப்போதும் அவருடன் இருக்கும். அதற்கு நேர்மாறாக இருந்தார் கீர்த்தனா. எதையும் அனுசரித்து போகும் தன்மை உடையவர். எந்த சிக்கலையும் எளிதாக அணுகி அதற்கு தீர்வு காணக்கூடியவர். ஆனால் பிரச்சனைகளை மேலும் சிக்கலாக்கும் தன்மை கொண்ட பன்னீர்செல்வம் அவருக்கு கணவராக அமைந்தார்.
அதுதான், அது சொல்லவே முடியாது. அவர் ரொம்ப மொரடன் வேறு. மொரடு கோவம் வந்துட்டா அவர் மாதிரி ஒரு மொரடனை பார்க்க முடியாது, அந்த மாதிரி.
எனக்கு கொஞ்சம் கூச்சம் இருந்தது. எல்லாம் வசதியான கூட பழகும்போது நம்ம ஃப்ரீயாக பழக முடியாது நண்பர் நண்பர் கூட. இருந்தாலும் நம்ம அடுத்தவங்க பணத்தை நம்ம எதிர்பார்க்க போகிறதில்லைன்னும் போது அவங்க பணம் அவங்களோட, நம்ம பணம் நம்மளோட. அந்த மோட்டிவில் அவங்க வசதியோ வா குறைவான வசதியோ நம்மளை அது பாதிக்காதுன்னு நினச்சி தான் பொண்ணு கொடுத்தேன். இல்லைன்னா அந்த முடிவை நான் எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அடுத்தது குழந்தை நல்லா இருக்கும், போகிற இடத்துல நல்லா இருக்கணும்னு தான் எல்லா அப்பாவும் ஆசைப்படுவாங்க. அது ஆசைப்படக்கூடாது. ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நம்மளோட நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதுனா ஒரு தப்பு தான்.
தங்களை விட வசதியான வீட்டில் மகள் வாழச் சென்றிருக்கிறாள் என பூபதியின் குடும்பத்தார் ரொம்பவே சந்தோஷப்பட்டனர். ஆனால் அந்த சந்தோஷம் நீண்ட நாள் நீடிக்கவில்லை. எந்த வசதி முக்கியம் என பூபதி நினைத்தாரோ அந்த வசதி வாய்ப்புகள் கீர்த்தனாவை மகிழ்ச்சியுடன் வாழ வைக்கவில்லை.
முதல் நாளே அவர் கொஞ்சம் ஒரு இதுவாக தான் இருந்தால், கொஞ்சம் ரஃப்பாக அவர் துடுக்குத்தனம் அப்படின்னு சொல்லலாம். அது விளையாட்டுத்தனம், துடுக்குத்தனம் அப்படி தான் நாங்கள் இதுவரைலாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒன்றும் இல்லை, ஒரு இந்த பாக்ஸு பிரிக்கிறதுக்கு கூட அடித்து பிரித்து பிரிக்கிற மாதிரி உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது, ஆனால் கொஞ்சம் வேகமாக பிரிக்கணும். மற்றவங்க சுற்றி இருக்கவங்களாம் ஒரு பயப்படணும், என்னவோ நடத்துகிற போகிறாரு, என்னவோ பண்ணிட்டு போகிறாரு. அதில் ஒரு டேஸ்ட் அவருக்கு தெரிஞ்சுது.
கீர்த்தனாவும் பன்னீர்செல்வமும் மாங்காட்டில் உள்ள பன்னீர்செல்வத்தின் தந்தை வீட்டில் வசித்து வந்தனர். பன்னீர்செல்வத்திற்கு உடன் பிறந்த சகோதரர்கள் இரண்டு பேர் இருக்கின்றனர். கீர்த்தனா அந்த வீட்டிற்கு சென்ற பிறகுதான் பன்னீர்செல்வத்தின் சகோதரர்களுக்கும் திருமணம் ஆகியிருக்கிறது.
எல்லோரும் கூட்டு குடும்பமாக வாழ்ந்திருக்கிறார்கள். நாட்கள் இப்படி செல்லச் செல்ல கீர்த்தனாவின் தந்தை பூபதி மனதில் குழப்பம்தான் மேலிட்டிருக்கிறது. மகள் படித்து முடித்தவுடன் சில காலம் கழித்து திருமணம் செய்து கொடுத்திருந்தால் அவள் இன்னும் சந்தோஷமாக இருந்திருப்பாள் என நினைக்கத் தொடங்கினார். அவருக்கு தெரிந்து குழந்தை பருவத்திலிருந்து இப்போது வரை கீர்த்தனா ஏதோ ஒரு நெருக்கடியில்தான் வாழ்ந்திருக்கிறார்.
மேரேஜை பற்றி பேசும்போது இன்னும் கொஞ்சம் தள்ளி போடலான்றது என் மைண்டு. ஏன்னா அப்போ தான் படிப்பு முடித்தா. பொம்பளை பசங்களை பொறுத்த வரலாம் மூணு வயசுலேயே ஸ்கூலுக்கு கூட்டி போய் வரணும். அதுங்களுக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. மூணாவது, அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த டென்ஷன்லேயே வளர்த்துக்கிட்டு வராங்க. அதுங்களுக்கு ரெஸ்ட்டுனா அந்த கல்யாணம் படிப்பு முடிஞ்சு அந்த அப்பா அம்மா கூட இருக்கிற அந்த ரெண்டு வருஷம், ஒரு வருஷமும் ரெண்டு வருஷம், அது கூட இல்லாமல் உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு உடனே குழந்தைய பெற்றுக்கிட்டு.
கீர்த்தனாவுக்கு என சில கனவுகள் இருந்தன. அந்த கனவை கொடுத்தவரே பூபதிதான். நன்கு படிக்கக்கூடிய கீர்த்தனாவை ஒரு ஐஏஎஸ் ஆக்கி அழகு பார்க்க வேண்டும் என பூபதி கனவு கோட்டையை கட்டியிருந்தார். ஆனால் வேக வேகமாக வரன் அமையவே ஆயிரங்காலத்து பயிர் அவ்வளவு எளிதாக அமையுமா என நினைத்து இன்னுமோர் தவறை செய்தேன் என்கிறார் அவர்.
ஐஏஎஸ் படிக்கணுன்றது தான் அவளுடைய எண்ணம். அவளுடைய எண்ணம்ன்றது என்னுடைய எண்ணமாக கூட நான் சும்மா குழந்தையிலேருந்து விளையாட்டுக்காக சொன்னேன் கூட, அது ஏதோ கல்யாணம்னு பண்ணி கொடுத்து அந்த மாதிரி இது போயிடுச்சு.
வார்த்தைகளின் இடையிடையே பூபதி அடிக்கடி மௌனமானார். அவரால் தொடர்ந்து பேசவே முடியவில்லை. எல்லாம் நான் செய்த தவறுதானே என்ற நினைப்பு அவருக்கு. நம் சமூகத்தின் சராசரி தந்தையின் ஆசைகள்தான் அவருடையவை. ஆனால் கீர்த்தனாவின் கொடூர மரணம்தான் அவரை இப்படி புலம்ப வைத்திருக்கிறது. கீர்த்தனாவின் கழுத்து அறுபட்டு இரத்தம் ஆறாகப் பெருகி பூபதியின் காலடியில் சகதி போல தேங்கியிருந்த அந்த காட்சியை இன்னமும் அவரால் மறக்க இயலவில்லை. கீர்த்தனாவுக்கும் பன்னீர்செல்வத்திற்கும் திருமணமாகி நான்கு வருடங்கள் கடந்திருந்தன. ஆனால் அவர் தாயாகவில்லை. கீர்த்தனாவின் மரணத்திற்கு சுழி போட்டது இந்த பிரச்சனைதான். பன்னீர்செல்வத்தின் சகோதரர்களுக்கு அடுத்தடுத்து குழந்தை பிறக்கவே பிரச்சனை மேலும் மேலும் பூதாகாரமானது. பார்த்தவர்களெல்லாம் இன்னும் குழந்தை பிறக்கவில்லையா என பன்னீர்செல்வத்தை குடைந்தெடுக்கத் தொடங்கினார்கள்.
அது நேச்சர் தானே இல்லையா? எல்லோரும் கேட்பாங்க இல்லையா? இல்லை, அவருடைய தம்பிக்கு குழந்தை இது மேரேஜ் ஆகி உடனே குழந்தை பிறந்துச்சு. ஏற்கனவே அவர் அந்த மூடில் இருக்கவர், நான் தான் உயர்ந்தவன்ற ஒரு இது இல்லைங்களா? அப்படின்னும் போது இப்போ சின்னவனுக்கே மேரேஜ் ஆகி குழந்தை பிறந்துச்சு, நம்மளுக்கு இன்னும் போகலைன்னும் போது அது அவங்கள வேறு ஏதாவது சண்டையில் கூட அந்த சுட்டி காட்டும்போது இது ஒரு
கீர்த்தனாவின் மாமியார் அடிக்கடி தனது மகனிடம் குழந்தை பற்றி கேட்டிருக்கிறார். இதனால் கீர்த்தனா தன்னை பரிசோதித்துக் கொள்ள மருத்துவரை நாடியிருக்கிறார். அதற்கான சிகிச்சைகளையும் எடுக்கத் தொடங்கியிருக்கிறார். ஆனால் பன்னீர்செல்வம் சிகிச்சைக்கு ஒத்துழைக்கவில்லை என்கிறார் பூபதி.
ஒரு வருஷம் ட்ரை பண்ணுறாங்க, ரெண்டாவது வருஷம் ஒரு வருஷன்றது யாரும் ட்ரை ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆரம்பிக்க மாட்டாங்க, ரெண்டாவது வருஷமும் ஆரம்பிக்க மாட்டாங்க. அடுத்தது தான், ஏன்னா வெயிட் பண்ணலாம் வெயிட் பண்ணலாம்னு பார்த்துட்டு ரெண்டாவது வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பக்கத்தில் இந்த இதுவெல்லாம் போய் பார்த்தா முடியுது. அந்தளவுக்கு அது டீட்டெயிலாக நான் கண்டுக்கல. ஏன்னா நான் அதை சொல்லக்கூடாது இல்லைங்களா. நான் இங்கே போங்க அங்கே போங்க உங்களுக்கு டெஸ்ட் பண்ணு, ஆசிய ஃபாதரோ ஆசிய மாமனாரோ நான் அவரை போயிட்டு இங்கே டெஸ்ட்டுக்கு போங்க நீங்கள் அந்த டெஸ்ட்டுக்கு போங்க நான் சொல்ல முடியாது.
பன்னீர்செல்வத்தின் அடிப்படை குணமே அவருக்கு எதிரியாக இருந்தது. யாரிடமும் சவால் விட்டு பேசும் அவரால் குழந்தை இல்லாமைக்கு பதில் சொல்ல முடியவில்லை. நாளடைவில் யாரை பார்த்தாலும் அவர் தன்னை பற்றியும் தனக்கு குழந்தை இல்லாதது பற்றியும் கேட்பார்களோ என நினைக்கத் தொடங்கினார். எதையாவது செய்து உடனடியாக ஒரு குழந்தைக்கு தகப்பனாகிவிட வேண்டும் என்ற பேரார்வம் பன்னீர்செல்வத்தை நிலைகுலைய வைத்திருக்கிறது. இதனால் அவர் மேலும் முரட்டுத்தனம் உடையவராக மாறினார். எப்போது அவர் கோபம் கொள்வார் என யாரும் கணிக்க முடியாத அளவுக்கு இருந்தது அது. கீர்த்தனாவின் வாழ்க்கை கணவர் வீட்டில் நரகம் போல மாறிவிட்டிருந்தது. அவரது பெண்மை அவருக்கு பெருமையாக இல்லை, மாறாக அவமானப்பட வைத்தது. ஒவ்வொரு மாதமும் அவர் பீரியட் காலத்தை நெருங்கும் தருணமெல்லாம் கூனிக் குறுகி அவமானப்படுத்தப்பட்டார்.
இவருக்கு குழந்தை இல்லைன்றது அவர் மைண்டில் பெரிய குறையாக இருந்தது, அவங்க அம்மாவுக்கும் இவருக்கும். அதை வச்சு வச்சே இவளை ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இவ தலைக்கு இதாக பீரியட் ஆகிட்டாலே அவர் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி அதில் ரொம்ப இரிட்டேஷன் இரு ப இது பண்ணிக்கிட்டே இருப்பார் அவளை.
ஜாதகம் பார்த்து தேதி குறித்து நேரம் தவறாமல் செய்த திருமணத்தில் ஏதோ குறையிருப்பதாக சந்தேகித்தனர் பன்னீர்செல்வம் தரப்பினர். இதனையடுத்து கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் கீர்த்தனாவுக்கும் பன்னீர்செல்வத்திற்கும் மீண்டும் ஒருமுறை திருமணம் செய்து வைத்திருக்கின்றனர்.
அது வந்து ரெண்டாவது ஒரு முறை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னாங்க அவங்க குலதெய்வ கோயிலில். சரி, நான் அதுக்கும் நாங்கள் ஓகே சொல்லிவிட்டு போயிட்டு வேறு புதுசாக அதே மாதிரி புது கல்யாணம் பண்ணுற மாதிரியே தாலி கட்டி அந்த பழசை கோயிலில் போட்டுட்டு மறுபடியும் அந்த தாலியே மூணு மாதம் இருக்கணும்னாங்க. அது எந்த பொண்ணுமே ஒத்துக்காது. அது கூட இவ ஓகே சொல்லிட்டா. அவள் அப்பயும் சொன்னான், இது எல்லாருமே கேட்பாங்கல்ல மறுபடி, இவளை இவளை கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுதுன்றது எல்லாருக்குமே தெரியும், மறுபடியும் இவளை கேட்பாங்க, அது அதை கூட அவள் ஓகே சொல்லிட்டா.
மகளின் நிலை கண்டு வேதனைப்பட்ட பூபதி குடும்பத்தினர் கொஞ்ச நாள் தங்களோடு இருந்தால் நிம்மதியாக இருப்பாள் என கருதினார்கள்.
இதையடுத்து கீர்த்தனாவை தங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்திருக்கின்றனர். அப்படி அழைத்து வந்து வெறும் ஏழு நாட்கள்தான் ஆகியிருந்தன. அதற்குள் இரத்த வெள்ளத்தில் மிதந்தார் கீர்த்தனா. சம்பவத்தன்று கீர்த்தனாவை அவரது அப்பா மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றிருந்தார். அந்த சமயத்தில் கீர்த்தனாவை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறார் பன்னீர்செல்வம். ஆனால் உடனடியாக கணவர் வீட்டிற்கு அனுப்பி வைக்க விரும்பாததால் மருத்துவமனையில் சிறிது நேரத்தை கழித்திருக்கின்றனர். அப்போது பூபதி பன்னீர்செல்வத்தின் அப்பா உள்ளிட்டோருக்கு ஃபோன் செய்து பன்னீர்செல்வத்தை அழைத்துச் செல்ல வற்புறுத்தியிருக்கிறார்.
சரி, நீங்கள் எப்போ வரீங்கன்னாரு. நாங்கள் வரத்துக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகலாம் அப்படின்னு சொன்னேன். ரெண்டு மணி நேரம்னா சரி, எவ்வளோ நேரம் இருந்தாலும் நான் இருந்து பார்த்துட்டு போகிறேன். நாங்கள் சும்மா சொல்கிறேன்னு நினச்சிட்டார் அவர். நாங்களும் கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு தான் நினச்சோம். ஏன்னா இது வரமாட்டார்னு நினச்சது வந்துட்டார். முடிஞ்ச வரலும் சேஃப்டி ஏதோ பண்ணணும். அதனால் அவங்களுடைய யாருக்கெல்லாம் சொன்னேன்னா அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணேன், இந்த மாதிரி அவரை கொஞ்சம் கூட்டிகிட்டு போக சொல்லுங்கள், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்ட்டு.
நேரம் கடந்து கொண்டே இருந்தது. பன்னீர்செல்வம் வீட்டை விட்டு போகவே இல்லை. அவரிடம் ஏதோ ஒரு திட்டம் இருந்தது. வேறு வழியில்லாமல் கீர்த்தனாவும் பூபதியும் வீட்டிற்கு திரும்பியிருக்கின்றனர். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டிருக்கிறார்கள். பின்னர் பேசத் தொடங்கிய போது அது சண்டையாக மாறியிருக்கிறது. குறிப்பாக என்னை விட மாமனார் பூபதி பெரியவரா என பன்னீர்செல்வம் தகராறு செய்திருக்கிறார்.
என்னையே சண்டை போட வந்த மாதிரி நினைக்கிறீங்க, நான் சாதாரணமாக தான் இருக்கேன் அப்படின்னு பேச ஆரம்பித்தார். அப்பா பற்றி சொல்லியிருக்கோம் இது இல்லையா, எப்போ பார்த்தாலும் இல்லை. அப்பா சொல்கிறேன், அப்பா நானே சொல்லிக்கிறேன், உங்கள் அப்பா நான் என்ன விட பெரிய பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி சொல்கிறது. நான் தானே எல்லாம், என்ன அளவுக்கு உங்கள் அப்பாக்களை வாங்கி கொடுக்க முடியுமா? நான் உங்க கொடுக்கறத நான் நான் குழந்தைங்களுக்கு என் குழந்தைங்களுக்கு நான் எதுவும் எனக்கு திருப்தி ஆகும், என்னுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி வாங்கி போட்டு தானே இருப்பேன். அதை அவங்ககிட்ட சொல்லும்போது கோபம் வரும் எல்லா பொண்ணுங்க. அது ஒரு இஷ்யூவாக ஆக்கிறத அளவுக்கு அது அவருடைய மைண்ட் அந்த டைப், என்னை விட உயர்ந்தவங்க யாருன்னு என்னை ஒரு எதிரியாக ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரோ என்னவோ. நான் அதுக்கெல்லாம் அதை பற்றி கேர் பண்ணலை. ஏன்னா அது ஒரு குழந்தை, என்னுடைய டாக்டர்கிட்டே சொல்லியிருக்கேன், அது ஒரு முரட்டு குழந்தை, அதை நீ சரிப்படுத்திடலாம் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
இந்த சண்டையின் முடிவில் கீர்த்தனா வீட்டுக்கு இப்போது வர முடியாது என சொல்லியிருக்கிறார். அப்போது பேச்சுவாக்கில் நான் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருந்துவிடவா என பன்னீர்செல்வம் கேட்க வீடே அமைதியானது என்கிறார் பூபதி.
அப்புறம் பேச்சு நடுவுலேயே சரி என்ன அசிங்கமாக சொன்னாலும் பரவாயில்ல, நான் வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்துட்டு போகிறேன் அப்படின்னாரு ஒரு கட்டம்.
அதுக்கு மேலே பதில் பேச யாருக்குமே தோணலை. அதனால் ஒரு அரை மணி நேரம் சும்மாவே இருந்தோம், எதுவுமே பேசாமல். அரை மணி நேரம் அவரும் பேசலை, நாங்களும் பேசலை. வீட்டோட மாப்பிள்ளையான்ட்ட பிறகு நம்ம என்ன பேசுறது?
பன்னீர்செல்வம் தான் மௌனம் கலைத்திருக்கிறார். இவ்வளவு நேரம் அவர் மௌனமாக எதை சிந்தித்தார் என்பதை பூபதியின் குடும்பத்தாரால் கற்பனை செய்ய முடியவில்லை. பின்னர் வீட்டின் மாடிக்குச் சென்ற கீர்த்தனாவிடம் ஒரு ஐந்து நிமிடம் பேச வேண்டும் என கேட்டிருக்கிறார் பன்னீர்செல்வம். அதற்கு சம்மதம் சொன்ன பூபதி எதற்கும் அவர் மீது ஒரு கண் வைத்திருக்க வேண்டும் என நினைத்து மேலே சென்று பார்த்திருக்கிறார்.
மேலே போகிறவங்க கொஞ்ச நேரம் நிதானமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க, ரொம்ப நேரமாக சாதாரணமாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் கீழ் பக்கமாக வந்து கூட மேலே பார்க்குறேன், மேல் பக்கமாக அது ஓப்பனில் தான் இருக்குது. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து டீ போட்டோங்க. டீ போட்டு நாங்களும் குடிச்சிட்டு முன்னாடி அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சு சின்ன பொண்ணுகிட்ட கொடுத்து மேலே கொடுக்க சொன்னோம். அவளும் அவ பெரிய கீர்த்தனா கிட்ட கொடுக்குறா. கொடுத்து அவங்க கொடுத்து பார்க்குற அவகிட்ட வானான்னு சொன்னாராம், அவ வச்சிடுறாங்க. அவ கீழே வந்துட்டா. அந்த அந்த ஆறு மணி டைம்.
எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டார் என பூபதி நினைத்து கொண்டிருக்கும் போதே காற்றை கிழித்தபடி கீர்த்தனாவின் அலறல் சத்தம் கேட்டிருக்கிறது. பூபதி உள்ளிட்ட அத்தனை பேரும் மாடிக்கு ஓடிப்போயிருக்கிறார்கள். ஆனால் மாடிக்கதவை பூட்டிவிட்டிருந்தார் பன்னீர்செல்வம்.
அதுக்கப்புறம் அலறல் சத்தம் கேட்குது, எப்பா அப்படின்ட்டு. நாங்கள் இந்த பக்கம் ஓடுறோம், அந்த பக்கம் ஓடுறோம். அந்த பக்கம் போனால் கதவு உடனே சாத்துறோம். சாத்திட்டு த எங்களை தள்ளி கதவு மூடி அந்த தாப்பால் போட்டு கீழே வந்து பார்க்குறான். அங்கேருந்து ரோட்டில் கத்துறாங்க, ஜனங்க கத்துறாங்க. எங்கள் ஒய்ஃபு கீழே வந்து பார்க்குறான் மேலே. அவன் போட்டு என்ன பண்ண கை அறுத்துட்டானான்னு தெரியல, போட்டு மெரிக்கிறானா வயிற்றுலையும் மார்லேயும் தலையில் மெரிச்சான்றது தான். அதாவது ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்டு படி பார்த்தா அவன் தலையில் மெரிச்சிருக்கான் போல இருக்கு. அந்தளவுக்கு கொடூரமாக ஓங்கி ஓங்கி மெரிக்கிறானான், கத்துறான். விட்டுருமா விட்டுருப்பா, தயவுசெய்து உன்னை கெஞ்சி கேட்குறேன், விட்டுருப்பா, போயிடுப்பா அப்படின்னு கெச்சு கத்துறேன்னு தான் சொன்னேன். நான் அங்கே பக்கம் பின்பக்கமாக கதவை உடச்சிக்கின்னு அவங்களை காப்பாற்ற முயற்சியில் இருந்துக்கிட்டு இருக்கு.
அவன் இவனு கூட எனக்கு சொல்ல வரலைங்க. அவங்க சொல்லி கொடுத்தா கூட எங்களுக்கு சொல்ல வரல. அவன் இவன் அவர் இங்கே தான் போட்டு மெரிக்கிறாரு, என் குழந்தைய கண் எதிர்க்க போட்டு மெரிக்கிறாரு. விட்டுருப்பா விட்டுருப்பா, கையெடுத்து கும்பிட்றப்ப கூட நான் நான் திட்டுனா அவர் இன்னும் மெரிப்பார், அதிகமாக மெரிப்பாருன்றதுனால தயவு செஞ்சு விட்டுருப்பா, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், நீ போயிடு, இறங்கி போயிடு, அப்படி தான் கெஞ்சின்னு இருக்கேன் நான்.
கதவை உடைக்க முயற்சித்துக் கொண்டிருக்கும் போதே வீட்டின் வெளியே நின்று பன்னீர்செல்வத்தை அப்படி செய்யாதே என கெஞ்சியிருக்கிறார் கீர்த்தனாவின் அம்மா சாந்தகுமாரி. சாந்தகுமாரியின் கெஞ்சலுக்கு பன்னீர்செல்வம் செவிசாய்க்கவில்லை.
தனது மனைவியின் கழுத்தை கத்தியால் கரகரவென அறுத்திருக்கிறார். அவர் இறந்து விடுவார் என தெரிந்த பின்னர்தான் பால்கனியில் இருந்து பக்கத்து வீட்டின் மேல் குதித்து அங்கிருந்து தப்பி ஓடியிருக்கிறார்.
வீட்டு உள்ளே இருந்தேன்னா அவங்க கத்துற சவுண்டு கேட்டு ஏதோ ஷாக்கு தான் அடிச்சிச்சோ அப்படின்ட்டு வ வந்த திடீர்னு வந்தோம். அப்போ அவர் வந்து மிதிச்சிருந்தார், அந்த அக்காவை போட்டு மிதிச்சிருந்தார். விட்டுருங்க விட்டுருங்கன்னு கத்தணும். அவர் அப்பயும் விடலை. அப்புறம் வந்து ரெண்டு அண்ணா வந்தாங்க, வாங்க வாங்கன்னு கூப்பிட்டார். ரெண்டு அண்ணா வந்தாங்க. அவங்க வரும்போதே போய் காப்பாற்றுங்க, அந்த அண்ணா அடிக்கிறாங்க, போய் காப்பாற்றுங்கன்னு சொன்னோம். உள்ளே போனாங்க அந்த அண்ணன். உள்ளே போங்கண்ணா அப்படின்னா டோர் திறக்க முடியல பார்க்குறேன். அப்புறம் அந்த அண்ணன் உள்ளே ஓடினார். ரெண்டு அண்ணன் வந்தாங்க, உள்ளே ஓடினாங்க. அவர் உள்ளே போகும்போது அந்த அண்ணன் தப்பிச்சு இந்த ஸ்ட்ரீட் வழியாக போயிட்டார்.
நூற்றி எட்டுக்கு ஃபோன் செய்து மகளை காப்பாற்ற எவ்வளவோ முயற்சி செய்திருக்கிறார் அப்பா பூபதி. ஆனால் தனது எல்லா முயற்சிகளும் தோற்றுவிட்டன என்கிறார் அவர்.
ரத்த வெள்ளத்தில் குழந்தை இருக்கா, அவளை தூக்கி வச்சுன்னு கதறேன். நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுறேன், நூறுக்கு ஃபோன் பண்ணுறேன், எதுவும் அந்தளவுக்கு இமீடியட் ரெஸ்பான்ஸ் இல்லை, கதறோம். அப்புறம் எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் இருந்தாங்க, ஓடியாந்தாங்க, பக்கத்தில் இருக்கவங்க ஓடியாந்து நூற்றி எட்டு வந்து ஏற்றின்னு போய் குரோம்பேட்டை ஜிஹெச்சில் தான் ஆம்புலன்ஸ் பண்ணால் குரோம்பேட்டை ஜிஹெச்சில் தான் அட்மிட் பண்ணாங்களாம். அதனால் குரோம்பேட்டை ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணோம். இமீடியட்டாக ஃபஸ்ட் எய்டு இது கொடுத்தாங்க. குரோம்பேட்டை ஜிஹெச்சில் வென்டிலேட்டர் ஃபெசிலிட்டி வேன் கிடையாது தான். அதுக்காக வென்டிலேட்டர் ஹாஸ்பிட்டலே வென்டிலேட்டர் ஃபெசிலிட்டி இல்லை போல இருக்குது. அதுக்காக ஜிஹெச்சுக்கு எழுதி கொடுத்தாங்க. ஜிஹெச்சுக்கு வந்து மறுபடியும் இங்கேருந்து ஆம்புலன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு ரெண்டு மணி நேரமாக தான், ஒன்றரை மணி நேரம் ரெண்டு. அதனால் எதிரில் இருக்க பார்வதி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். அட்மிட் பண்ண பிறகு அவங்க இமீடியட்டாக அன்றைக்கி நைட்டு த்ரோட்டில் அந்த கத்து அறுபட்டது ரெண்டு இடத்துல அறுத்து இருந்தாங்க. கையெல்லாம் கீறலாக இருந்தது. அதுமாதிரி காது சுத்தமாக இருந்திருந்து. பா ஐயோ கொடுமை அது, அதோட கொடுமை என்ன, இந்த மாதிரி என் குழந்தைய யாரையுமே பார்க்கக்கூடாது.
புகுந்த வீட்டிற்கு செல்லும் மகளைப் பற்றி மாமியார் வீட்டினர் பெருமையோடு பேச வேண்டும் என எல்லாம் சொல்லிக் கொடுத்து வளர்க்கப்பட்டவர் கீர்த்தனா. ஆனால் எதுவும் பலன் அளிக்கவில்லை. குழந்தையின்மைக்கு கீர்த்தனாவைப் போல பன்னீர்செல்வமும் சிகிச்சை பெற்றிருந்தால் பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்திருக்கும். ஆனால் அவரது முரட்டு சுபாவமும் தான் என்ற அகம்பாவமும் அவரை தடுத்தது மட்டுமில்லாமல் அப்பாவியான கீர்த்தனாவை கொல்லும் அளவுக்கு மாற்றியிருக்கிறது.